வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to Thirai Talkies. Latest மற்றும் சூடான சினிமா விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுடுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல தி கேர்ள்ஃப்ரெண்ட் திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஆணாதிக்க சமூகம் ஒரு பெண்ணின் மனதை எப்படியெல்லாம் போட்டு பிசைஞ்சு கசக்கி போடுது, அதிலிருந்து மீண்டு வர கல்வி எப்படி அவளுக்கு பெரிய ஆயுதமா மாறுதுன்னு நிஜமான சாட்டையை சுழற்றி இருக்கார் டைரக்டர் ராகுல் ரவீந்திரன். பூமாதேவியா நடித்துள்ள ராஷ்மிகா மந்தனா அவங்க மாஸ்டர்ஸ் படிப்புக்காக முதல் தடவையா வெளியூருக்கு வராங்க. அம்மாவை இழந்த பூமாதேவி அப்பாவால் மட்டுமே வளர்க்கப்பட்டவங்க. காலேஜ்ல மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த விக்ரம் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க தீக்ஷித் செட்டி மீது பூமாவுக்கு காதல் வருது. ஆனா விக்ரமோ அன்பை விட அதிகமா தன்னோட ஆணாதிக்க எண்ணத்தை பூமா மேல திணிக்கிறாரு. அவளோட ஆசைகள், கனவுகள் எல்லாத்துக்கும் தடை போடுறாரு. விக்ரமோட இந்த எல்லை மீறிய செயல் பூமாக்குள்ள ஒரு கட்டத்துல பெரிய கேள்வியை எழுப்புது. ஐயோ, நாம ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல மாட்டிக்கிட்டோமோ, நம்ம எதிர்காலம் என்னவாகும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கதான் கதை சூடு பிடிக்குது. இந்த காதல இருந்து விலகி போக நினைக்கும் பூமாவ விக்ரம் எப்படியெல்லாம் துன்புறுத்துறாரு, மிரட்டுறாரு, அதுல இருந்து பூமாதேவி எப்படி மீண்டு வந்து ஜெயிச்சு நிக்கிறாங்கன்றது தான் இந்த டாலிவுட் சினிமா நமக்கு சொல்ல வர கதை. ராஷ்மிகா மந்தனா ஆரம்பத்துல அப்பாவித்தனமான பொண்ணா வர இடத்துல வழக்கமான கியூட் ரஷ்மிகா தான். ஆனா தன்னோட குரூரமான காதலனோட கொடுமைகளை எதிர்கொள்ளும் போதும், தந்தையோட ஆதிக்க பேச்சுகளை பொறுத்துக்க முடியாம வெகுண்டெழும் இடங்களிலும் ரஷ்மிகா உண்மையிலே மிரட்டிருக்காங்க. நடிப்பில் அவுட் ஆஃப் ஸ்டேடியம் சிக்ஸர் அடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். டாக்ஸிக் காதலனா வர தீக்ஷித் செட்டி பார்வையாளர்களுக்கே வெறுப்ப வரவழைக்கும் அளவுக்கு மிரட்டலான நடிப்பால் விக்ரம் கதாபாத்திரத்துக்கு நியாயம் சேர்த்திருக்காரு. தந்தையாய் வரும் ராவ் ரமேஷ் மகளின் மனதை புரிஞ்சிக்காத ஒரு முதிர்ச்சியான நடிப்பை ரொம்ப யதார்த்தமா கொடுத்திருக்காரு.
துர்காவா வரும் அனு இமானுவல் சில இடங்கள்ல சர்ப்ரைஸ் பண்றாங்க. ஆனா அவங்க மனசு மாறும் முக்கியமான இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கலாம்னு தோணுது. ஒடுக்குமுறைக்குள்ள சிக்குனா நம்ம எதிர்காலம் என்னவாகும்னு பூமா சிந்திக்கும் கற்பனை காட்சிகள் பலே ஐடியா. அதே மாதிரி நீயே அதை அசிங்கமா நினைக்காதப்போ நான் மட்டும் ஏன் அதை அவமானமா நினைக்கணுங்கிற வசனமும் படத்துக்கு ஆழம் சேர்க்குது. மைனஸ் பாயிண்ட்ஸ்னு பாத்தீங்கன்னா, விக்ரமும் பூமாதேவியோட காதல் தொடக்க கதையில இன்னும் கொஞ்சம் புதுமையும் சுவாரஸ்யமும் சேர்த்திருக்கலாம். அப்புறம் ஒரு விமன்ஸ் ஹாஸ்டலுக்குள்ள ஒரு ஆண் எப்படி சாதாரணமா வந்து போறாரு, வார்டன் இல்லையான்னு கேள்விகளுக்கு பதில் இல்லாம போச்சு. கொஞ்சம் ஏமாற்றம். ராஷ்மிகா மந்தனாவோட அசாத்திய நடிப்பு, ஆணாதிக்க எண்ணங்களை தோலுரிக்கும் காட்சிகள்னு பல இடங்கள்ல மிளரும் இந்த த கேர்ள்ஃப்ரெண்ட் திரைப்படத்துக்கு நாம கிளாப்ஸும் மெடல்ஸும் நிச்சயம் கொடுக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம திரை டாக்கீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.